ஏசாயா 49:16. இதோ, என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய பாடுகளின் மத்தியில் நாம் எத்தனை சந்தர்ப்பங்களில் தேவன் நம்மை கைவிட்டு விட்டார் என்றும் அவர் நம்மை மறந்துவிட்டார் என்றும் நினைக்கின்றோம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் நம்மேல் எவ்வளவு அதிகமாக கரிசனையுள்ளவராய் இருக்கிறார் என்பதையும் நம்மை எவ்வளவு விழிப்புடன் பாதுகாக்கிறார் என்பதையும் நமக்கு காண்பிக்கிறார். அதனால்தான் தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று வாக்கு பண்ணினார். அது மாத்திரமல்ல, உன்னை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லி தமது அன்பை வெளிப்படுத்துகிறார். ஆம், தம்மால் நம்மை எப்பொழுதும் மறக்க முடியாது என்பதையும் நமக்கு உறுதிப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய இரட்சிப்பும் ஜெப ஜீவியமும் கர்த்தர் நம்மோடு செய்திருக்கும் உடன்படிக்கையும் நம்மை எப்பொழுதும் பாதுகாக்கும். அதனால் நாம் நம்முடைய பாடுகளின் மத்தியில் புலம்பி அவரையும் அவருடைய அன்பையும் அவமானப்படுத்தக்கூடாது. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரால் நன்றாக பாதுகாக்கப்பட்டு அவருடைய பாதுகாப்பின் கீழ் இருக்கின்றீர்கள். அதை ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. எனவே உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.